வணக்கம். Hitech NewsTV செய்திகள். பெண்களின் பாதுகாப்பு என்பது தனிப்பட்ட ஒருவரால் உருவாக்கிட முடியாது, நாம் அனைவரும் சேர்ந்து தான் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று நடிகை ரேவதி தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இந்திய உணவுக் கழக மண்டல அலுவலகம் தெற்கு சார்பாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. மகளிர் தினத்தை முன்னிட்டு கேக் வெட்டி கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. நிகழ்ச்சியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட நடிகை ரேவதி, இந்திய உணவுக் கழக சென்னை தெற்கு மண்டல நிர்வாக இயக்குநர் ஜெசிந்தா லாசரஸ், முன்னாள் தடகள வீராங்கனை சைனி வில்சன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மேடையில் பேசிய நடிகை ரேவதி அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். சமுதாயத்தில் ஆண்களும் பெண்களும் சமமாக இருக்க வேண்டும். அப்போது தான் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். நான் இந்த அளவிற்கு இருக்க என் தாய் தந்தையே காரணம். ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் எந்த தொழில் வேண்டுமானாலும் இறங்கலாம். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகை ரேவதி குட் டச் பேட் டச் என்றால் என்ன என்று ஆண் பெண் என இரு குழந்தைகளுக்கும் சிறு வயதிலேயே சொல்லிக் கொடுக்க வேண்டும். பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது தனிப்பட்ட ஒருவர் மட்டும் உருவாக்கிட முடியாது. நாம் அனைவரும் சேர்ந்து தான் பெண்களின் பாதுகாப்பை உருவாக்க வேண்டும். பெண்களுக்கான முன்னுரிமை என்பது அனைத்து துறைகளும் கிடைத்து தான் வருகிறது. இருந்தாலும் சில சமயங்களில் சற்று குறைகிறது. மேலும் பெண்கள் ஆண்கள் என அனைவரும் படிக்க வேண்டும். அப்பொழுது தான் அவர்களுக்கென்று சமுதாயத்தில் ஒரு பொறுப்பு இருக்கும். அப்போது தான் நாம் சமுதாயத்தை மாற்ற முடியும் என்று அவர் கூறினார். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.